இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாக ஊற போட்டு எடுத்துருக்கேன். இதை இப்போ இது ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு பல் பூண்டு, அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு பத்து ஜிரிய ஜீரகம். இப்போ இதில் பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இது கூட கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன்லேயே வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நல்லா கத்திரிக்காய் வறுவல் நமக்கு ரெடியாக இருக்குங்க. நல்லா சிம்மிலே போட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம போட்டு கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். சிம்மிலேயே கிடக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ நம்மளுடைய அருமையான கத்திரிக்காய் வறுவலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வதங்கணும். இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள். ஏற்கனவே பருப்பில் உப்பு போ மஞ்சள் பொடி போடாமல் இருந்தோம், அதனால் இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பருப்பு உலர்த்தல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா திக்காக இந்த மாதிரி பருப்பு சாதத்தை கூட வச்சு நமக்கு நல்லெண்ணெய் நெய்யை விட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க அந்த கத்திரிக்காய் வறுவலுக்கும். இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ரொம்பவே ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நல்லா பருப்பு நல்லா கட்டி பருப்பு அந்த மாதிரி சாதத்து கூட கத்திரிக்காய் வறுவலும் கொஞ்சம் ஊறுகாய், விருப்பப்பட்டால் நீங்கள் முட்டை எதுனாலும் சேர்த்துக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு சிம்பிளாக நமக்கு ஒரு லஞ்ச் மெனு ரெடி பண்ணால் பிகினர்ஸ் கூட இந்த லஞ்ச் மெனு ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், சிம்பிளாகவும் நமக்கு வேலையும் முடியுங்க. இந்த ரெசிபிலாம் பிடிச்சிருந்தால் போய் பாருங்கள், நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.